நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இந்த வீடியோ பதிவில் நம்ம மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கிறேன் முதல்ல வந்து இந்த மகர ராசி ராசிநாதன் பார்த்தோன்னா சனி பகவான் மிக உழைப்பாளியான மகர ராசிக்காரர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா காவி நிறம் இந்த காவி நிறம் உடைய நீங்கள் வந்து தாராளமாக ஆடையாக உப உபயோகம் செய்யலாம் ஸோ இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும் அல்லது பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டினுடைய வாசலில் வந்து காவி நிறம் கலர் உபயோகித்து தாராளமாக கோலமிடலாம் இந்த மாதிரி செய்ய செய்ய வீட்டிலையுமே ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் அப்படிங்கிறதும் ஏற்படும் காவி நிறத்தை எந்தெந்த அளவுக்கு நீங்கள் உபயோகப்படுத்துறீங்களோ இல்லை வீட்டில் அந்த கலரில் பெயிண்ட் அடிக்கிறது வாலில் அடுத்து கர்ச்சிப் வந்து ஒரு காவி நிறத்துல உபயோகம் செய்யறது இந்த மாதிரி அடிக்கடி வந்து காவி நிறத்தை உங்க கண்ணில் பாக்குறதின் மூலமாக மிக பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்கலாம் அடுத்து மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னம் அதாவது குறியீடு என்னன்னு பார்த்துருவோம் உங்களுடைய குறியீடு பார்த்தோன்னா முதலை இந்த முதலையோட படத்தை தாராளமாக தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம் அல்லது முதலையோட சின்ன சிலையாக கூட நீங்கள் வாங்கி டேபிளில் வைத்து கொள்ளலாம் தொழில் ரீதியான தடைகள் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு மேன்மேலும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது உண்டாக தொடங்கி வாங்கிவிடும் அடுத்து பார்த்தோன்னா இந்த முதலை பண்ணை வச்சிருக்கவங்க கிட்ட தாராளமாக முதலைகளோட உணவிற்காக நீங்கள் வந்து நன்கொடையாக வந்து கொஞ்சம் பணம் உங்களால் முடிந்த அளவுக்கு பணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுத்து உதவலாம் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மிக அற்புதமான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து அனுபவிப்பீங்க அடுத்து பார்த்தோன்னா இந்த முதலையோட சில ஃபோட்டோ இது எல்லாமே வந்து நீங்கள் வீட்லேயும் தாராளமாக வைத்து கொள்ளலாம் தூங்குற பெட்ரூம் மட்டும் வேண்டாம் அந்த பெட்ரூமில் மட்டும் இந்த படத்தை வைக்க வேண்டாம் மற்றபடி ஹாலில் டைனிங்கில் இந்த படத்தை தாராளமாக வைக்கலாம் அடுத்து பார்த்தோன்னா இந்த ஜூ போனீங்கன்னா கண்டிப்பாக முதலையை பார்த்துட்டு வாங்க ஒரு பத்து நிமிஷமாவது முதலையை கண்கூடாக நின்று பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் பூராவே மிக மகிழ்ச்சிகரமான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும் அச்சய லக்னம் பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்